ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா புளிக்காய், அதாவது புளி பாவக்காய் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட என்னுடைய பாட்டிக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. இப்போ அவங்க இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் செய்யும் பொழுது அவங்களுடைய ஞாபகங்கள் வந்து வரும். சின்ன வயசில் வந்துட்டு எங்களுடைய சிஸ்டர்ஸ் கூட வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டது எல்லாமே வந்துட்டு ஞாபகத்துக்கு வரும். இது வந்துட்டு உங்களுக்கு களி கூழ், இப்போ க கூழ் களியெல்லாம் கரைச்சி குடிப்போம் இல்லையா? ஸோ அப்படி குடிக்கும் பொழுது சைடிஷ்க்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக சாதத்துக்கு கூட சைடிஷ்க்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த கிரேவியை வந்துட்டு சாதத்தில் போட்டு கூட வந்துட்டு பெசரி சாப்பிட்லாம். அதே மாதிரி பழைய சாதம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கும் வந்துட்டு இந்த பாவக்காய் வந்துட்டு சைடிஷ் வந்து சூப்பராக இருக்கும். பாவக்காய் கசக்கவே கசக்காது, புளி சேர்த்துறதுனால. எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு பாவக்காய் எடுத்திருக்கேன். அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக வந்து கட் பண்ணி வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ புளியில் சேர்க்கக்கூடிய எந்த பொருட்களுமே வந்துட்டு அதனுடைய சத்துக்கள் வந்து வெளியேறாது. அந்த சத்துக்கள் வந்துட்டு அந்த காயிலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இதனுடைய சத்துக்களும் வந்துட்டு வெளியேறாது, நமக்கு முழுமையாக கிடைக்கும் பாவக்காயினுடைய சத்துக்களும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கட் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்துட்டு புளி எடுத்திருக்கேன். அதையும் வந்துட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த சக்கைகளை எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த சாறு மட்டுமே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தான் வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது அந்த சாப்பாடையோ ரெசிபியோ வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதோ வந்து ட்ரை பண்ணுவோம். முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய ஒரே மெத்தட் வந்துட்டு நமக்குடைய புளி கரைச்சல் தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ நைட்டு குழம்போ ஏதோ ஒன்று மிஞ்சி போயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்று அப்படின்னு சொல்லி கரைச்சி ஊற்றி அதை கொதிக்க விட்டு தூக்கி வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து முன்னாடிலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் எடுத்துகிட்டு நான் வந்து ரெண்டு ரெண்டு துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வ அதை வந்துட்டு வதக்குறதுக்காக கொஞ்சம் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு கால் டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுமே பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் வந்து வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயத்தையும் வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, காரம் தேவையான அளவுக்கு. ஸோ அந்த மிளகாயம் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயம் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும், மிளகாய் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, காரமும் இருக்காது. நமக்கு வந்து புளிப்பு, காரம், அந்த பாவக்காயினுடைய கசப்பு, இந்த மூணுமே வந்து கிடைக்கிறதுனால அதனுடைய ஃப்ளேவரே வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு புளி கரைச்சல் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டஸ்ட்டை எல்லாமே வந்து எடுத்துகிட்டு அந்த புளி கரைச்சல் தண்ணியை மட்டுமே வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த காய் வேகணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணியும் வந்து சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் போட்டு வந்துட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுடுங்க. ஏன் சிம்மில் போட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெசிபி வந்துட்டு நைட்லேயே வந்து ரெடி பண்ணிடுவாங்க. நைட்லேயே வந்துட்டு பாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்றா வச்சு ஒரு மண்சட்டியில் வச்சு அப்படியே அடுப்பில் போட்டுட்டு நைட்டு தூங்கிடுவாங்க. அது வந்து வெந்து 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 காலையில் சாப்பிடும் பொழுது அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்துட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு, சூப்பராக வந்து வத்தி வந்துருச்சு.
இந்த சாதம் சாறு இருக்கு இல்லையா, அதை சாதத்தில் போட்டுட்டு அந்த காயை வந்து நம்ம சைடிஷாகவும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும். நமக்கு வந்துட்டு கசப்பு எதுவுமே தெரியாது. குழந்தைங்களுக்கும் வந்துட்டு ஈஸியாக வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு வாரத்தை கூட வந்துட்டு இந்த ரெசிபி கெட்டும் போகாது, நல்லா வந்துட்டு இருக்கும். ஸோ பாருங்கள், ஃபைனலாக வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து வந்துருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்முடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் தேவை அப்படின்னா வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ, இந்த தகவல், இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.